ஜத்தண்டொருவர் மண் கொள்ளையில் ஈடுபடுவதாக மக்கள் குறையிடுகின்றனர் ஒரு சைக்கிளுடன் வந்தவர் இன்று பல சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் இவ்வாறான மண் கடத்தல்கள் கலவுகள் செய்து அதே நேரம் பரது துறையிலும் முன்னைய காலத்தில் போலீஸில் வேலை செய்தவர் இன்று போலீஸில் இருந்து விளக்கப்பட்டிருக்கிறார் அவரும் மண் கடத்தல் செய்கிறார் ஆனால் இதுக்கெல்லாத்துக்கும் உடந்தை போலீஸார்கள் தான் இதில் ஐசி நம்பர்லேருந்து பெயர்லேருந்து கசிப்பு காய்ச்சுவர்கள் கள்ள மண் வியாபாரம் காணி சட்டவிரோதமாக பிடிப்பது பனை மரம் அரச காணிகள் கையகப்படுத்துவது என்று ஒவ்வொரு ஜிஎஸ் பெயர் டீட்டெயில் எடுக்கிறேன் ஏனென்றால் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் யார் இவ்வாறான தொழில் அவர்கள் தரவுகள் எடுக்கின்றோம் அவர்கள் எவ்வாறு பணம் சம்பாதிக்கிறார்கள் அவரது வங்கிகள் எவ்வாறு அதிகளவான பணம் விளங்குகிறது என்று நமக்கு தெரியும் காலத்தில் இதற்காக நடவடிக்கை எடுக்கிறோம் இங்கே போலீஸ் சுத்தியோகர் நாங்கள் களவாக இந்த அரசாத்துக்கு சொத்தை வைத்திருக்க முடியும் என்று கஞ்சாக்காரட்டையும் காச வேண்டலாம் குடுக்காரட்டையும் காச வேண்டலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் கசிப்புக்காரர் கஞ்சாக்காரர்கள் ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக தகவலை திரட்டி பாதுகாப்பு அமைச்சுக்கு கொடுக்கின்றோம் அதனூடாக அவர்கள் அவர்கள் காலத்தில் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் அங்கே சென்று மருத்துவ ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தலைமை தாங்கும் போது இந்த பிரதேசத்தில் அதிகளவான மண்கள் கடத்தல்கள் நடைபெறுவதாகவும் அதற்கு போலீசார்களும் உடந்தையாக இருக்கின்றனர் என்று மக்கள் கூறுகின்றனர் அது மக்கள் தெரிகிறது ஏனென்றால் மக்கள் தெரியும் இங்கே இருக்கும் போலீசார்கள் சிறப்பாக செயல்படுவார்களாக இருந்தால் பல குற்றங்களை கை செய்ய முடியும் என்றும் திட்டமான நம்பிக்கை இருப்பது ஏனென்றால் இந்த பிரதேசத்தில் ஜகத்தண்டொருவர் மண் கொள்ளையில் ஈடுபடுவதாக மக்கள் குறையிடுகின்றனர் உண்மையாக எங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கு ஜெகத் தன்றதில் மட்டுமில்லை ஜெகத் என்பவர் இங்கே ஒரு சைக்கிளுடன் வந்தவர் இன்று பல சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்கிறார் இவ்வாறான மண் கடத்தல்கள் கலவுகள் செய்து அதே நேரம் பரது துறையிலும் முன்னைய காலத்தில் போலீசில் வேலை செய்தவர் என்று போலீசிலிருந்து இருந்து விளக்கப்பட்டிருக்கிறார் அவரும் மண் கடத்தல் செய்கிறார் ஆனால் இதுக்கெல்லாத்திற்கும் உடந்தை போலீசார்கள் தான் வடிவாக தெரியும் ஏனென்றால் நான் இதில் பல ஆய்வுகள் செய்திருக்கின்றேன் தெரியாது அந்த கண்மூடி கொண்டு பால் குடிக்கும் பூனை அப்படி என்று இந்த அரசாங்கம் இப்போது பயம் இல்லாமல் சில வேலைகள் நடைபெறுகிறது வடக்கில் ஏனென்றால் வடக்கில் அரசாங்கம் இவ்வாறான செயல்களுக்கு இடையூறாக இருக்காது நாங்கள் இந்த வளங்களை அழிக்க முடியும் என்று நினைக்கின்றார்கள் அந்த வகையில் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்கிறேன் ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவுகளாக அவர்களது பெயர்கள் நாங்கள் தரவு பெயர்ல இருந்து கசிப்பு காய்ச்சுவர்கள் பிடிப்பது பனை மரம் அரச காணிகள் கையகப்படுத்துவது என்று ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக பெயர் டீட்டெயில் எடுக்கிறேன் ஏனென்றால் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் யார் உறண தொழில் அவர்களது தரவுகள் எடுக்கின்றோம் அவர்கள் எவ்வாறு பணம் சம்பாதிக்கிறார்கள் அவரது வங்கிகள் எவ்வாறு அதிகளவான பணம் பிளங்குகிறது என்று நமக்கு தெரியும் எதிர்வரும் காலத்தில் இதற்காக நடவடிக்கை எடுக்கும் எமக்கு தெரியும் பல போலீஸ் அதிகாரிகள் போலீஸுக்கு வரும்போது போது சாதாரணமாக இன்று பல சொத்துக்கள் கார்கள் அதிசொகுசு வாகனங்கள் ஈசிங்கமொழியில் இருந்து சொல்றாரு இந்த போலீஸ் எடுக்கிறார்கள் இத்தனை வாகன போலீசா தமிழ் போலீஸ் சுண்ணாதுலேயே நினைக்கிறா உண்மையாக தெரியும் பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்கள் அதை இடைநிறுத்தும்படி தாழ்மையிட கொண்டவர்கள் கணக்கு காட்ட வேண்டி வரும் எவ்வாறு பணம் உழைத்தது என்று காட்ட வேண்டி வரும் நாங்கள் அவர்களை கொண்டே கூறுவோம் சதா காலம் நடைபெறாது விமதி இலாக்கு மூன்று வருஷத்தில் சட்டவிரோதமான தொழில் போதைப் பொருள் மண் கடத்தல் எல்லாமே நிப்பாட்டுவது இதற்கான பொறிமுறை ஒன்று ஏற்படுத்துவது விமான அரசாங்கம் தீர்மானித்திருக்கு எதிர்வெரு காலத்தில் சட்டத்துக்கு விரோதமாக உழைக்கின்ற சொத்துக்கள் கூட அரசுடமையாவது தீர்மானி சட்டம் மூலம் நிறைவேற்றி இருக்கிறோம் ஏனென்றால் உமக்கு தெரியும் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள் மக்கள் அவர்கள் முன்னேற முடியவில்லை இவர்கள் முன்னேறுகிறார்கள் இவர்கள் முன்னேறி முன்னேறியது மட்டுமில்லை சாதாரண மக்களை இந்த மண்ணின் மீது விசுவாசம் உள்ள மக்களை கொள்ளாய் மிரட்டல் சாவச்சரில் ஒரு கிராம சேவகரை மண் கடத்தல்காரர் கிணத்துக்கள் கட்டி வைத்து அடித்ததாக தவறு போலீசிலும் முறைப்பட்டு அவர்கள் கைது செய்தார் இவ்வாறு அவர்கள் தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார் அவர்கள் ஒன்றை கூறிக்கொள்கிறேன் மக்கள் பலம் என்பது பேசுப்பட்ட பலம் இல்லை மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை கொடுப்பார்கள் அதே நேரம் அரசாங்கம் என்ற ரீதியில் இவர்கள் உழைத்த பணத்திற்கு கணக்கு காட்டோம் போலீஸ் சுத்தியோத்தர்கள் நினைக்கிறார்கள் இங்கே இருக்கும் போலீஸ் உத்தியோகர்கள் நாங்கள் களவாகிந்த அரசாங்க சொத்தை வைத்திருக்க முடியும் என்று கஞ்சாக்காரண்டையும் காச வேண்டலாம் காச வேண்டலாம் நினைத்து கொண்டுகிறார் இன்று நடைபெறுகிறது மக்கள் கூறுகிறார்கள் கை செய்யப்பட்டு குடும்ப பிரச்சனை காரணமாக போலீசில் கை செய்யப்பட்ட போது போலீஸ் நிலையத்தில் அவருக்கு சிங்களம் தெரியாது போலீஸ் நிலையத்துல சாவச்சரியில மாற்றச்சி பிடிச்சதாக்கம் மாற்றச்சியில இத்தனை கிலோ வெளியில எடுத்து வித்திருக்கிறார் அவர் விற்கிறதுக்கு கதைக்கிறான் சிங்களத்துல அவர் வந்து எங்களுக்கு முறையிடுகிறார் அவ்வாறு சட்டத்துக்கு விரோதமாக உழைக்கி போலீசு திருந்துங்கள் திருந்தி மக்களுக்கு சேவை செய்யுங்கள் என்று கூறிக்கொள்கிறோம் அந்த வகையில் நாங்கள் ஒன்றை சொல்லுகிறோம் இந்த கடத்தல்காரர் கசிப்புக்காரர் கஞ்சாக்காரர்கள் ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக தகவலை திரட்டி பாதுகாப்பு அமைச்சுக்கு கொடுக்கின்றோம் அதனூடாக அவர்கள் எதிர்வெரு காலத்தில் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் அங்கே சென்று எவ்வாறு பணம் வந்திருக்கிறத சட்டவிரோதம் தொழில் உழைத்தது அவ்வாறு சட்டவிரோத தொழில் உழைத்தால் அரசுமையாகி அந்த பணம் மக்களுக்கு வந்து சேரும் என்பதை ஆணித்தனமாக கூறும் நாங்கள் மூன்று பேரை இவ்வாறான வார குற்றச்செயல்களை ஒழித்து எதிர்க்கும் இந்த நாட்டில் இருந்து அதுக்காக நாங்க ஒரு நாள் நாளைக்கு இதெல்லாம் முடிவு கட்டுப்படுவேன் படிமுறை செய்யவும் வடமராட்சி கிழக்கில் நீங்கள் பார்வையிட்ட போது தெரிந்திருக்கும் வடமராட்சி கிழக்கு சட்டவிரோத தொழிலால் முற்றாக அழிவடைந்து வருகிறது இதற்கு உண்மைகள் காரணம் இந்த வடமராட்சி கிழக்கில் இருக்கின்ற போலீசார் தான் இவர்கள் இவர்களில் சிலர் அதிகளவான வருடங்கள் இங்கு தொடர்ந்து கடமையாட்டி கொண்டு இருக்கிறார்கள் இவர்கள் அதிகளவான வருடங்கள் இங்கு தொடர்ந்து பணிபுரிவதால் சட்டவிரோத தொழிலாளர்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள் இவர்களை நீங்கள் மாற்றம் செய்தால்தான் இந்த வடமொராட்சி கிழக்கை பாதுகாக்க முடியும் அவ்வாறு மாற்றம் செய்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறதா உண்மையாகவே எங்களுக்கு தெரியும் நாங்களும் இவ்வாறு மாற்றம் செய்தால் விடி உருவாக்க வேண்டிய எங்களுக்கு அன்பு தோழர்களுடன் நாங்கள் ஆட்சி பொறுப்பை போலீசாரை மாற்றுங்கள் இவரை மாற்றுங்கள் என்று அவர் ஒன்று எங்களுக்கு சொல்லி இருந்தார் நான் திரும்பின இடாம்புள்ளாக திருடர்கள் தான் இருக்கிறார்கள் நான் போலீஸ் பெரியவர்களை நியமிப்புக்கு எடுத்திருந்தேன் ஆனால் அதிலிருந்து நான் மட்டத்தில் இருந்து வந்தவரை தன்றி போலீஸ் பெரியவராக நியமித்திருக்கிறார் உண்மையாக எங்களுக்கு தெரியும் அரசாங்கம் என்ற வகையில் சிறந்த முறையில் நாங்கள் சிந்திக்கின்றோம் மக்களை கட்டியெழுப்புவது எங்களுக்கு தெரியும் சட்ட தொழில் என்னத்துக்காக உருவாக்கப்பட்டது உருவாகுகிறது எங்களுக்கு தெரியும் இங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தொழில்துறை அதே நேரம் எமது அரசாங்கத்தால் உங்களுக்கு தெரியும் என்ற தொழில் ஜனாதிபதி வரைக்க தென்கு உற்பத்தி விலையத்தை நாங்கள் அடையாளம் பண்ணிருக்கோம் வட பகுதியில் உண்மையாக இஞ்சியால அரசாணி எவ்வளவு ஊராக இதெல்லாம் மக்களுக்கு இஞ்சியத்தையே பிரதேச மக்களுக்கு பகிர்ந்தளித்து தென்னம்பயிர் செய்வதற்கு இந்த இடங்களை கொடுப்போமான ஒரு பிள்ளை அஞ்சு ஏக்கர் கொடுப்போமா இருந்தால் இவ்வளோ சட்ட தொழில் நடக்காது எங்களுக்கு தெரியும் தென்னங்கண்டு இலவசமாக கொடுக்கின்றோம் அதே நேரம் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்கிறோம் கொடுக்குறோம் பதினாறாயிரம் ஏக்கர் தென்னங்காணி வேண்டும் என்று தென்கு முக்கோண வெளியே மடையாளங்காண்டு பார்க்கும் போது தெங்காய் எவ்வளவு காய்த்து தொங்குகிறது இந்த பிரதேசத்தில் அழகாக இந்த கடற்கரைக்குள்ளாக தென்னந்தோட்டம் இருக்குமா இருந்தால் வளமும் மின்னரிப்பும் ஏற்படாது இந்த பிரதேச மக்களுக்கு பிரியோசனமா இருக்கு அதனால் நாங்கள் அவ்வாறான சிந்தனையை செய்துதான் எங்களுக்கு தெரியும் அரச காணிகளை இனங்காணுவதற்கான சட்ட மூலத்தை கொண்டு வந்திருந்தோம் ஆனால் இங்கே பல காணிகள் அரச காணிகள் வெளிப்படுத்தல் உறுதி முடிந்து விற்கப்பட்டுள்ளது இதற்கு அரசியல்வாதிகளும் உடந்தை இதற்கு போராடின எல்லா அரசியல்வாதிகளும் உடந்தை பின்னம் சட்டத்திரம் ஆனா பக்க திருடர்கள் அவர்களுக்கு தான் தெரியும் எப்படி வெளிப்படுத்தல் உறுதி முடிக்கிறேன் யாழ்ப்பாணத்துல முக்காசி வெளிப்படுத்தல் உறுதியா முடிச்சு முடிச்சு உறுதி போட்டு விற்கிறது காணி காணிமா காணி மாபியாவோட கை வைக்கலாது அவ்வளவுக்கு பெரிய பணம் படுத்தவர்களா இருக்கிற காணிகளை ஏனென்றால் இங்கே எழுபத்தைந்து வீதமான காணி பிரச்சனை தீரவில்லை இந்த டிஎஸ் ஆஃபீஸ்ல கேட்டா அரச காணி ஏதாண்டுங்களுக்கு தெரியாது கூறுவேன் எங்களுக்கும் எங்களுக்கு தெரியாது அங்கே ஆனா திடீரென்று பதினஞ்சு கேட்டா முப்பது ஏக்கர் முந்நூறு ஏக்கர் கொடுக்குறதுக்கு சம்மதம் வந்து அப்ப தெரியாத காணியை பாரு கொடுக்க முடியும் அவன்றை கூறுகிறோம் இது பொறிமுறை செய்து எதிர்வெருங்காலத்தில் அரச காணி எது தனியார் காணி அடையாளம் கண்டு இந்த பிரசத்தில் அரச காணிகள் எல்லாமே இந்த மருதங்கிடி போது இங்க இளைஞர்கள் வந்து அதில் தொழில் செய்வதற்காக காணி கேட்கிறார் ஒரு பாம் செய்வதற்காக காணி கேட்கிறார் தென்னங்கட்டு வைப்பதற்காக அரசா உதவி தொழிற்சாலை உருவாகும் அதனால் அவ்வாறு இளைஞர்களுக்கு காணிகளை கொடுப்பதற்குங்கிற சங்கம் சம்மதம் ஒன்று இருக்குறது காலத்தில் இந்த இளைஞர்களுக்கு காணிகளை கொடுத்த தொழில் முயற்சி மெருகூட்டும் போது அவர்களுக்கு வருமானம் பெறும் ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் சிறந்த முறையில் சிறந்த பொறிமுறையில் சிறந்த வருமானம் விட்டக்கூடிய தொழில் முறைகளை உருவாக்குவா இருந்தால் சட்டமன்ற தொழில் இடம்பெறுவதற்கு அவருக்கு இடம் கொடுக்க மாட்டார் பணத்தையும் பாதுகாப்பார்கள் தென்னங்கண்டு இந்த இடத்துல இதுல தென்னங்கண்டு வச்சா பாருங்க மீனும் போகும் தேங்காயும் போகும் சும்மா இதுல ஒரு பத்து ஏக்கர்ல வச்சா கூட தேங்காய் போகும் இடைக்கு தேங்காய்க்கு கிலோ கணக்குல தொழிற்சாலையில தேவை அந்த இலக்க தூரணம் கூட நாங்க அஞ்சு வருஷத்துல வந்துடும் அஞ்சு வருஷத்துல உங்களோட வாழ்க்கை செந்தளிப்பாகும் ஒரு பெற்றோர் பத்தாம் ஆண்டு வட கேட்க ஒரு நூற்றி இருபது என்னங்கண்டு வச்சா வெடி எட்ட வாழ்க்கைக்கு கொண்டு ஒரு பகுதி காணும் ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் வெளிநாடுகளில் இரண்டு தொழிற்சை முறையில் ஆனால் எங்களை நாட்டில் சிறந்த முறையில் விட போதில்லை சுரந்த முறையில் ஒரு முறைவாக்க முடியாது ரெண்டு மூன்று தொழில் செய்யலாம் செய்யலாம் வைக்கலாம் நிறைய பேர் தொழில் செய்து செய்து பாட்டமே செய்யக்கூடும் அதுக்கான பொறுமையை உருவாக்குவோம் இங்கத்தைய இளைஞர்கள் மருதங்கணி மக்களை முன்னேற்றுவதில் இலக்காக கொண்டு அதே நேரம் அதனால் மற்ற பிரதேச மக்களும் வாழக்கூடிய ஒரு தொழில்துறை இந்த பிரதேசத்தில் உருவாக்குவோம்